எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை கருப்பு குதிரை. ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டா அதை பயங்கரமாக டீப்பாக எல்லா நுணுக்கமான விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு அதை ஒட்டி ஒரு பிரமாதமான கதை கொடுப்பார். இது சுஜாதாவோட ஸ்டைல். அந்த மாதிரி இந்த கதையில் அவர் எடுத்துகிட்டு இருக்கிற சப்ஜெக்ட் வந்து கிரிக்கெட்டு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் கருப்பு குதிரை. கிரிக்கெட் கிச்சா என்று என்னை திருவல்லிக்கேணி வட்டாரத்தில் தெரியும். சர்வதேச அளவில் umpire K Swamy, John Arlott கூட இறப்பதற்கு முன் என்னை பற்றி மரியாதையுடன் பேசியிருக்கிறார். எனக்கு சின்ன வயசிலிருந்தே கிரிக்கெட் பிரேமை. ஸ்கூல் கேப்டனாக இருந்தேன். பின் பல்கலைக்கழகத்திற்கு ஆடினேன். நான் போட்ட லெக் பிரேக்கு கூகுளிகளை அடிக்க முடியாமல் ஸ்டம்பு சிதறிய சிதறியவர்கள் ஏராளம். ரஞ்சி டிராஃபிக்காக தமிழ்நாடு அணிக்கு செலக்ட் ஆகி அந்த சீசனுக்கு முதல் ஆட்டம் கேரளாவுடன் கொச்சின் போனபோது என் வாழ்க்கை திசை மாறியது. டாஸ் ஜெயித்து ஃபீல்டிங் எடுத்தோம். கொச்சின் ஜிம்கானா எதிரே உள்ள பசும்புல் மைதானத்தில் தான் ஃபைன் லெக்கில் நின்று கொண்டிருந்த பொழுது எங்கள் வேக பந்து வீச்சாளர் பிரசாத் போட்ட பந்தை கேரளா பேட்ஸ்மேன் தொட்டு விட்டதால் சர்ரென்று பந்து ஸ்லிப்புக்கும் விக்கெட் கீப்புக்கும் மண்ணை காட்டிவிட்டு விரைந்தது. அதை நான் ஃபைன் லெக்கிலிருந்து குறுக்கிட்டு தேக்க ஓடி வந்தேன். பவுண்டரி கோட்டை கடப்பதற்கு ஒரு இன்ச் இருக்கும்போது சர்ரென்று வழுக்கி அதை நிறுத்தினேன். கைதட்டி என்னை பாராட்டினார்கள். ஆனால் நான் எழுந்திருக்கவில்லை. வந்த வேகத்தில் ஒரு ஆயுர்வேத சோப் விளம்பரத்தின் இரும்பு காலில் டமால் என்று மோதியிருந்தேன். எழுந்திருக்க முயற்சி செய்த போது மூலத்தை பிடித்தார் போல வலித்தது. ஸ்ட்ரெச்சர் கொண்டு வந்து என்னை அள்ளி சென்றார்கள். நான் மேலும் ஆட்டத்தில் பங்கேற்க முடியாமல் முக்கியமான ஸ்ட்ரைக் போலர் இல்லாததால் முதல் இன்னிங்ஸ் லீடு கேரளாவுக்கு கொடுத்து முழு பாயிண்டை எடுக்க முடியாமல் கேரளாவுடன் டிரா. ட்ரெஸ்ஸிங் ரூமில் அழுதேன். அதன் பின் நான் கிரிக்கெட் ஆடவில்லை. வலது காலில் முறிவு, ஆபரேஷன் செய்து எலும்பு துண்டுகளை நீக்கி பிளேட் போடும்படியாக ஆகி இப்பொழுது கூட விந்தி விந்தித்தான் நடக்கிறேன். போகிறோம் போகிறோம் நீங்கள் கிரிக்கெட் ஆடினது பகவானாக பார்த்து தடுத்துட்டார். காலை உடைச்சுண்டதும் அலமாரி நிறைய சொப்பு சொப்பாக கப்பும் ஃபோட்டோவும் ஆல்பமும் தான் மிச்சம். எல்லாம் போகிறோம், இனிமே அலைய வேண்டாம் என்றாள் என் மனைவி சுந்தரி. அவளுக்கு கல்யாண தினத்திலிருந்தே கிரிக்கெட் மேலே வெறுப்பு.
முதலிரவின் போது நடுவே நிறுத்திவிட்டு ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் மேட்சை பார்த்துவிட்டு வந்தது தப்பு தான். அந்த குற்றத்தை அவள் மன்னிக்கவே இல்லை. மறுபடியும் கிரிக்கெட் ஆடுவதை மறந்துவிடு என்று டாக்டர் மாருதிராவும் சொன்னார். டாக்டர், அது எப்படி? மனம் முறிஞ்சு தற்கொலை பண்ணிக்கலாம் போல கூட தோன்றுறது. ரத்தத்தில் கிரிக்கெட் அப்படி ஊறி இருக்கு டாக்டர். Don't be silly. நீங்கள் ஆட விரும்பினாலும் உங்கள் கால் ஆடாது. பேட்டிங் பவுலிங் எல்லா எல்லாத்தும் போதும் வலிக்கிறதோ இல்லையோ? ஆமாம். பேசாமல் ஒரு காரியம் பண்ணுங்கோ, கிரிக்கெட்டை பற்றி ஏதாவது ரிப்போர்ட் பண்ண சம்மதம் இருந்தால் சொல்லுங்கோ. ஹிந்துவில் மரமாக இருக்கான், கேஷுவலாக ரிப்போர்ட்டை ஆரம்பிக்கலாம். எப்படியாவது கிரிக்கெட்டோடு தொடர்பு இருந்தால் சரி என்று ஒப்புக்கொண்டேன். ஆனால் தீவிரமாக விளையாடினவன் அகில இந்திய அளவில் ஒரு ஆல்ரவுண்டராக உதயதாரகியாக இருந்த நான் நுங்கம்பாக்கத்தில் மூன்றாவது டிவிஷன் ரைசிங் சன்னுக்கும் ஜெய்ஹிந்த் ஹிந்துக்கும் மேட்சை அரை பத்தியில் எழுதுவது அவமானமாக இருந்தது. அதுவும் பேர் போட்டு வராது, ஃப்ரம் அவர் ஸ்டாஃப் ரிப்போர்ட்டர் என்று தான் வரும். அப்பொழுது என் தம்பி ஜபல்பூரில் பூரிலிருந்து வந்திருந்தான். அவன் தான் சொன்னான், உனக்கு கிரிக்கெட் மேலே அவ்வளோ ஒட்டுதலாக இருந்தால் பரீட்சை பாஸ் பண்ணி அம்பையராக போயேன். ஜபல்பூரில் ஒரு கோச்சிங் கிளாஸ் கூட இருக்குது. அம்பையராக மேலே மேலே வந்து test match one day international அளவுக்கு வரலாமேண்ணா. சட்டென்று எனக்குள் அந்த பொறி பற்றி கொண்டு விட்டது. ஆம், இதுதான் என் காதலியான கிரிக்கெட்டை விட்டு பிரியாமல் இருக்க வழி என்று உடனே M C C town and county cricket கான்ஃபரன்ஸில் இவர்கள் பதிப்பித்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி வந்து, எதுக்கு இப்படி ராப்பகலாக படிக்கிறீங்க, பழா போல கிரிக்கெட்டு உங்களை விடாதா? டிபார்ட்மெண்ட் பரீட்சையாவது படித்தாலாவது கிளர்க் உத்தியோகம் இருந்து ஆஃபீஸராக ப்ரொமோஷன் கிடைக்கும் என்று சுந்தரி அங்கலாய்ந்தாள். உனக்கு என்ன தெரியும் இதை பற்றி? ஒன்றே ஒன்று தெரியும், நீங்கள் படிக்கிறது ஒரு காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் நான் படிப்புன்னு அது தெரியும் எனக்கு. காசு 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 தான் முக்கியமா? நான் என்ன அதிக ஆசைப்பட்டேன்? மற்றவா மாதிரி பட்டு புடவையா வயிறு நெக்லஸாக கேட்டேன்? இந்த மாதிரி ஓட்டை வீட்டில் வாடகைக்கு இருந்துட்டு பால் கார்டு வாங்க கடன் வாங்கிட்டு அன்றாடம் தேவைகளுக்கே காசு போகாமல் இருக்கிறப்போ வீடு நிறைய கிரிக்கெட் புத்தகமாக முந்நூறு நானூறு கொடுத்து வாங்கி வச்சிருக்கேளே, எனக்கு எரிச்சல் இருக்குமா இருக்காதா? காசு வருமா?
இல்லை சுந்தரி, பேர் வரும். எல்லாரும் என்ன ஒரு நொண்டி கிரிக்கெட்டர்னு சொல்ல மாட்டா. எனக்குன்னு இந்த ஆட்டத்தில் அந்தஸ்து கிடைக்கும். டிக்கி போர்ட் மாதிரி, ரெவரண்ட் டேவிட் ஷெப்பர்ட் மாதிரி. அது எனக்கு முக்கியம். உங்களை திருத்தவே முடியாது. அவள் பேச்சில் நியாயம் இருந்ததால் எரிச்சலை அடக்கி கொண்டேன். கிரிக்கெட்டால் குடும்பத்திற்கு எந்தவித சௌகரியமும் இல்லை. பேங்க் வேலையில் கிரிக்கெட் மேட்ச் இருக்கும்போதெல்லாம் அரை நாள் லீவு போட்டுட்டு ப்ரமோஷன் கிடைக்காமல் தாமதமாகி அது கிடைத்த போது வடக்கே மாற்றி விட்டார்கள் என்று ப்ரமோஷனையும் நிராகரித்து கிளார்க்காகவே நிரந்தரமாக திருவல்லிக்கேணி வாழ்க்கையில் சம்பிரதாயமான குறிக்கோள் எதுவும் இல்லாமல் கிரிக்கெட்டில் அம்பையராவது ஜென்ம சாபல்யம் என்று சொல்லும் பிரகிருதியை கணவனாக பெற்ற அதிர்ஷ்டக்கட்டை அவள். எத்தனையோ அவளுக்கு சமாதானம் சொல்லுவேன். வாழ்க்கை எப்பொழுதுமே இப்படி ரேஷன் அரிசியிலும் பாமாயிலும் செல்லாது சுந்தரி. பார்க்கலாம், வர சித்திரை மாசத்துக்குள்ள விடிவு காலம் வரும்னு அனுமார் ஜோசியர் சொல்லியிருக்கார், பார்ப்போம் என்றாள் அவள். பாரேன், ஒரு நாள் உன் கணவனை உலகமே புகழ போகிறது என்றேன். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இருபத்தாறாம் தேதி பக்கத்தா தலைமையில கடன் வாங்காம இருந்தா போறோம் என்று கண்ணீர் விட்டு அழுதாள். அம்பையர் பரீட்சையில் தேறி முதல் ரஞ்சி டிராஃபியிலும் அடுத்த ரெண்டே வருடத்தில் டெஸ்ட் அம்பையர் பேனலிலும் நான் படிப்படியாக முன்னேறியதெல்லாம் சுவாரஸ்யமில்லாத விஷயங்கள். இன்றைய தேதிக்கு என்னை மற்ற தேசங்களில் அழைத்து உபசரிக்கிறார்கள். பாரபட்சமற்ற அம்பையர் என்ற பெயர் வாங்கிவிட்டேன். ஷார்ஜா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து என்று போய் வந்தாகிவிட்டது. என் நிர்தாட்சியமான அம்பையர் திறமைகளை லண்டன் டைம்ஸ் கூட வேர்ந்திருக்கிறது. ஹென்றி பிளேஃபோர்ட் ஒருமுறை காமெண்ட்ரியின் போது umpire K Swamy stands like the rock of Gibraltar என்று கமெண்ட் அடித்தாராம். இதை விட பெருமை நமக்கு நம்ம நாட்டுக்கு வேண்டுமா? சுந்தரி சொன்ன அந்த பொன் விடியல் வினோதமான வடிவத்தில் வந்தது. விவரம் சொல்லும் முன் புதிதாக ஆரம்பித்த சர்வதேச போட்டியை பற்றி சொல்ல வேண்டும். மத்திய கிழக்கு நாடு ஒன்று ஒரு மல்டிநேஷனல் குளிர்பான கம்பெனியுடன் சேர்ந்து வேர்ல்ட் கப்புக்கு இணையாக ஒரு கோல்டு ஒரு கோல்டன் வேர்ல்ட் சீரியல் கிரிக்கெட் போட்டி நடத்தியது. அதன் விசேஷ அம்சம் ஏராளமான பரிசு தொகைகள். ஒவ்வொரு வெற்றிக்குமே அரை ரகளையாக பரிசுகளை வாரி இறைத்திருந்ததால் பதினாறு தேசங்கள் பெயர் கொடுத்தன. ஐரோப்பிய தேசங்களான இத்தாலி, ஜெர்மனி போன்றவர்கள் கூட பெயர் கொடுத்தார்கள். அதில் கிரிக்கெட் சனாதனிகளுக்கு கொஞ்சம் கோபம். குளிர்பானக்காரர்கள் எந்த நாட்டுக்கும் கிரிக்கெட் ஆடும் உரிமை இருக்கிறது என்றுதான் எல்லோரையும் அழைத்தார்கள். அவர்கள் முதலீடு செய்யும் காசை விட பத்து மடங்கு அதிகமாக டிவி ஃபைனான்சர்களிடம் வருவதால் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். நான்கு நாட் நான்காக பதினாறு டீம்களை பிரித்து கிரிக்கெட் ஆடும் அத்தனை வல்லகைகளையும் சிற்றரசுகளையும் பங்கிட்டு கோலாகலமாக நடந்தது. அந்த டோர்னமெண்ட்டில் செமிஃபைனல் மேட்சுக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். சுந்தரி, பாத்தியா, பேங்க்ல ப்ரமோஷன் வாங்கியிருந்தா இந்த மாதிரி பெருமை கிடைக்குமா? பெரிய ஹோட்டலில் எனக்கும் என் மனைவிக்கும் தங்க வசதி, தினத்துக்கு ஐநூறு டாலர் பேட்டா, போக்குவரத்து, காபி, டிபன் செலவுகள் இலவசம். பாத்தியா உன் கணவனை உதவா கரணிய என்று ஹில்டன் ஹோட்டல் லாபியில் வைத்து சுந்தரியிடம் கேட்டேன். ஆமாம், ரெண்டு நாளைக்கு ராஜாவாக இருந்துட்டு என்ன பிரயோஜனம்? திரும்பி திருவல்லிக்கேணிக்கு போய் மெட்ரோ வாட்டருக்கும் லாரி பின்னால் அலையிறதானே பாக்கி இருக்கு. வரதை வச்சுட்டு திருப்தியாக இருக்க பாரு என்றேன் கோபத்துடன். எனக்கு போர் அடிக்கிறது. அவளை திருப்திப்படுத்தவே முடியாது. அப்பொழுதுதான் அந்த நடுத்தர வயது அந்நியன் என்னை அணுகினான். பார்த்தால் சவுதி அரேபியன் போல இருந்தான். ஆனால் சம்பிரதாய சவுதி அங்கிகள் அணியவில்லை. கருநீல சூட்டு, ஆங்கில உச்சரிப்பில் மேல்நாட்டு படிப்பு தெரிந்தது. எந்த தேசத்தவன், மத்திய கிழக்கு நாடுகளில் எந்த ஊர்க்காரன் என்று சொல்ல முடியவில்லை. கிரேக்கனாகவோ இருக்கலாம். நல்ல சிவப்பாக இருந்தான். பச்சை கண்களால் என்னை அளந்துவிட்டு என் மேலே ஒரு புன்னகையை தெளித்துவிட்டு, மிஸ்டர் சுவாமி, உங்கள் விசிறி நான், உங்களைப் போல அம்பையரை நான் சந்தித்ததே இல்லை என்று பீடிகையுடன் எரி பி ஒரு மலர் கொத்து ஒன்றையும் சுவிஸ் நாட்டு சாக்லேட் பெட்டியும் ஒன்றையும் கொடுத்துவிட்டு கொஞ்சம் பேசலாமா என்றான். எதை பற்றி என்றேன் கொஞ்சம் எச்சரிக்கையுடன். கிரிக்கெட் பற்றி, இந்த கோல்ட் கப் பற்றி. நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் லவுஞ்சில் உட்காந்து இந்த வரவா போகல பரவாயில்ல வேடிக்கை பார்த்துருக்கேன் என்றாள் சுந்தரி. ஹோட்டலின் மேல் மாடியில் அவனுடைய சூட் இருந்தது. ஜன்னலுக்கு வெளியே சுறுசுறுப்பான துறைமுகம், பலைமாடி கட்டடங்கள், தாழ்வாக பறந்து தரையை தொடும் விமானங்களும் கிரிக்கெட் மைதானத்தின் அவசர புல்வெளியும் கலர் கலரான பிளாஸ்டிக் இருக்கைகளும் தெரிய அவன் தெள்ளிய கோப்பையில் ஸ்காட்ச் ஊற்றி என் முன் நீட்டினான். மன்னிக்கவும், நான் குடிப்பதில்லை. ஒயின் வேண்டுமா? எதுவும் வேண்டாம். மிஸ்டர் சுவாமி, என்னை ஜோ என்று கூப்பிடுவார்கள். ஒரு மிக பெரிய தர்ம சங்கடத்தில் மாட்டிக்கொண்டு விட்டேன். என்ன? டோர்னமெண்ட்டு செமிஃபைனல்ஸ் மேட்ச்சு, நீங்கள் அம்பையராக இருக்க போறீர்கள். மேட்ச் யார் யாருக்கு தெரியுமா? ஜெர்மனிக்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கும். ஜெர்மனி எப்படி வந்தது என்று ஆச்சரியமாக இருக்கு இல்லையா உங்களுக்கு உங்களுக்கு? ஆமாம், அதைத்தான் டார்க் ஹார்ஸ் என்கிறார்களே.
இருந்தும் இதுவரை இந்த கிரிக்கெட் அனுபவம் இல்லாத ஃபுட்பால் ஆடிக்கொண்டிருந்த ஒரு தேசம் சர்வதேச அளவில் ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், ஏன் உங்கள் இந்தியா எல்லாவற்றையும் வீழ்த்தி செமிஃபைனல்ஸ் வந்திருக்கிறது என்றால் என்ன சொல்கிறீர்கள்? Cricket is a game of glorious uncertainties என்று சொல்லுவார்கள். இருந்தாலும் அது அநியாயம் இல்லையா? என் போன்ற தரகர்கள் என்ன ஆவது? ஜெர்மனியால் வெஸ்ட் இண்டீஸை வெல்ல முடியாது என்று சொல்கிறார்கள். அவர்களின் அதிர்ஷ்ட ஓட்டம் முடிந்து விட்டதா முடிந்து விட்டது என்று டைம்ஸ் எழுதியிருக்கிறது. ஆமாம், உங்களுக்கு அதில் என்ன நஷ்டம்? கோடிக்கணக்கான டாலர்கள் என்றான். கைகளை உதறினான். ஏன்? ஜெர்மனி இறுதிக்கட்டத்துக்கு வராது என்று ஒன்றுக்கு ரெண்டாயிரம் என்று ஆஃபர் செய்திருந்தேன். இருபது பேர் ஆயிரம் டாலர் பெட் கட்டியிருந்தார்கள். ஜெர்மனி ஜெயித்தால் நான் நான் let me see என்று என் பையில் என் தன் பையில் இருந்த கால்குலேட்டரை எடுத்து ஒத்தி அவர்களுக்கு நாற்பது மில்லியன் டாலர் கொடுக்க வேண்டி வரும். ஜெயிக்காது. சொல்ல முடியாது. ஜெர்மனி ஜெர்மனி வரும் என்று யார் எதிர்பார்த்தார்கள்? முதல் ஆட்டத்தில் கென்யாவிடமே உதயப்படும் என்றுதான் எண்ணினேன். அதனால் தான் தைரியமாக ஒப்புக்கொண்டேன். மேற்கிந்திய முன்னாள் டெஸ்ட் பிளேயர் கோச்சாக கொண்டு கிரைஃபியூம் ஹாம்ஸ்டன் என்று இரண்டு பேர் இதுவரை பிளந்து கட்டியிருக்கிறார்கள். அதுவும் இந்த கிரைஹியூப் கால்பந்து சாம்பியன் மகன், நல்ல பேட்ஸ்மேன். ஜெர்மனி ஜெயித்தால் நான் தற்கொலை பண்ணிக்கொள்ள வேண்டி வரும். என் பேரும் புகழும் சீரழிந்து விடும். பணம் கொடுக்காவிட்டால் என்னை கொன்று விடுவார்கள். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? புரியவில்லையே சொன்னான். நான் அவனை வெறித்து பார்த்து நோ என்றேன் அழுத்தமாக. சும்மா கேட்கல, இதை நிறைவேற்றினால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்கிறேன். யோசித்து முடிவு செய்யுங்கள். சாரி, என்னை தப்பாக எடை போட்டு விட்டீர்கள் மிஸ்டர் சுவாமிஜி. யோசிச்சு பாருங்கள். இப்பொழுது இல்லை என்று சொல்ல வேண்டாம். கரியூப் ஹம்ஸ்டன் இரண்டு பேர் தான் முக்கியம். இருவரில் ஒருவனுக்கு எல்பிடபிள்யூ கொடுத்து விட்டால் போதும், அல்லது அவுட் சுங்கரை தொட்டதும் காட் பிஹைண்ட். இந்த ஆட்டத்தின் மேல் சூதாடி சூதாடி நானே எக்ஸ்பர்ட் ஆகிவிட்டேன். உடனே இல்லை என்று சொல்லாதீர்கள். ஆற அமர யோசித்து இன்றைய இரவு சொன்னால் போதும் என்றான். நான் படுகோபத்துடன், நீங்கள் எப்பொழுது கேட்டாலும் பதில் இதேதான், முடியாது. கிரிக்கெட் என்னும் ஆட்டத்தின் புனிதத்தை கெடுக்க முடியாது. அவன் எக்கத்தாளமாக சிரிச்சான். புனிதம்? மிஸ்டர் சுவாமி, உங்களுக்கு இந்த ஆட்டத்தின் திரைக்கு பின் நடக்கும் விஷயங்கள் எதுவும் தெரியாதா? அது எனக்கு தேவையில்லை. கிரிக்கெட் ஆட்டம் எனக்கு தெய்வத்துக்கு சமானமானது. இந்த வாழ்க்கை நெறி, இது என் வாழ்க்கை நெறி என்றேன். அவன் சிரித்து, அப்பாவி நீங்கள். லவுஞ்சில் என் மனைவியை பார்த்து, உங்க கணவர் ஐம்பதனாயிரம் டாலர் வேணாம் என்கிறார், கொஞ்சம் புத்தி சொல்லுங்கள் என்றான்.
அவன் போனதும் பைத்தியக்காரன் என்றேன். என்ன சொல்கிறான் அவன்? நாளைக்கு மேட்சில் ஒரு ஆளுக்கு எல்பிடபிள்யூ கொடுக்கணுமா, ஜெர்மனியை தோக்கடிக்கணுமா, அதுக்கு பணம் தரானா? என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட இந்த மாதிரி லஞ்சம் ஏன் கொடுத்தா என்ன? என்ன சுந்தரி இது? ஐம்பதனாயிரம் டாலருங்கிறது நம்ம ரூபாயில் உத்தேசம் எத்தனை? சுமார் பதினாறு லட்சம் ரூபாய். ஐயோ, அனுமார் ஜோசியர் சொன்னது அப்படியே பலிக்கிறது. லட்சுமி கடாட்சம் கொட்ட போகிறதுன்னு சித்திரை மாதம்னு சொன்னது மார்கழியிலே வந்துடுத்து. ஒப்புத்துட்டு இருக்கோண்ணா. என்ன உளர்ற? நான் இதுக்கு சம்மதிப்பேங்கிறியா? பின்ன அதனால என்ன, எல்லாம் ஒரு விளையாட்டு தானே. சுந்தரி, உன்னை அப்படியே கழுத்தை நெரிக்கலாம் போல இருக்கு எனக்கு. கிரிக்கெட் என்ன புனிதமான ஆட்டம் தெரியுமா? அது கடவுள் மாதிரி எனக்கு, கோயில் மாதிரி. ஆமாம், கடவுள் கோயில்னு சொல்லிட்டு தேடி வந்த மகாலட்சுமியை விரட்டுங்கோ. உங்களுக்கு உங்களுக்கு உங்களை போய் உங்களை போல பிழைக்க தெரியாத ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லை. என் விதி எப்படி? மறுபடியும் திருவல்லி திருவல்லிக்கேணி சந்துக்குள்ளே சாக்கடை, அதை குத்திண்டு ஒண்டி கொடுத்ததுல டிரான்சிஸ்டரில் சொட்டு நீளம் விளம்பரத்தை நாள் பூரா கேட்டுட்டு இருக்கணும். என்ன என் தலையில் எழுதியிருக்கு என்று அழுதாள். நீ என்ன சொன்னாலும் இதுக்கு நான் ஒப்புக்கொள்ள முடியாது. அதன் பின் அவள் பேசவில்லை. அந்த மேட்சின் மற்றொரு பிரிட்டிஷ் அம்பையரான டக்ளஸ் ஜானுக்கு ஃபோன் செய்தேன். டக்ளஸ், சுவாமி பேசுகிறேன். உங்களை ஜோ என்ற ஒரு ஆசாமி அணுகினால் துரத்த விடவும். உன்னையும் அணுகிட்டானா? இப்பொழுதுதான் அவனை விரட்டி விட்டேன். அம்பையர் என்றால் விலைக்கு வாங்க முடியும் என்று நினைத்தானா? என்ன ஒரு ஆணவம்! நீ என்ன சொன்னா? நீ என்ன சொன்ன? நானும் விரட்டி விட்டேன். சுவாமி, உனக்கு தெரியாது, இந்த டோர்னமெண்ட்டில் மேஜைக்கு கீழே புழங்கும் பணம் கோடிக்கணக்கானது. இவர்கள் எல்லாமே மாஃபியா. எதற்கும் எச்சரிக்கையாகவே இரு. மேட்ச் துவங்கும் வரை ரூமை விட்டு வெளியே வராத. வேணும்னா பாதுகாப்பு கேளு. எனக்கும் சற்று குழப்பமாக இருந்தது. ராத்திரி பத்து மணிக்கு ரூமுக்கு ஃபோன் வந்தது. மிஸ்டர் சுவாமி, தீர்மானித்து விட்டீர்களா? ஆம் என்றேன். பணத்தை இப்பொழுது அனுப்பிவிடலாமா? நான் உங்கள் கோரிக்கைக்கு இடமளிப்பதாக இல்லை. That means you are going to say no. அப்படித்தான் என்றேன் அழுத்தம் திருத்தமாக. உங்களைப் போல ஒரு இழைப்பாளியை நான் பார்த்ததில்லை என்று சொல்ல தோன்றினாலும் உங்கள் நேர்மையை பாராட்டுகிறேன் என்று ஃபோனை வைத்து விட்டான். அருகே படுத்திருந்த சுந்தரி என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லாமல் நான் புரண்டு புரண்டு படுத்தேன்.
கிரிக்கெட்டின் பின்னணியில் நடக்கும் சூதாட்டங்களை பற்றி நான் ஷார்ஜாவிலேயே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆஸ்திரேலியாவிலும் அரசல் புரசலாக பேசப்பட்டது. ஆனால் இத்தனை பணம் புழங்கும் என்று நான் கனவிலும் காணவில்லை. என்ன ஒரு பைத்தியக்காரன்னா, ஒரு விரலை உயர்த்துவதற்காக பதினாறு லட்சம் மாட்டேன் என்கின்றாயே, நீ அவ்வளவு நல்லவனா நேர்மையானவனா? இல்லை, கோழை. மறுநாள் அந்த பிரசித்தி பெற்ற மேட்ச் நடந்தது. ஜெர்மன் டாஸ் ஜெயித்து வெஸ்ட் இண்டீஸை ஆட விட்டார்கள். குறிப்பிட்ட ஐம்பது ஓவர்கள் ஐம்பது ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஜெர்மனி தொடர்ந்து ஆடியது. முதல் மூன்று விட்டு விக்கெட்டுகளை நாற்பத்தி ஏழு ரன்களில் இழந்தது. அதன் பிறகு கிரையூஃப் வந்தான். முதலில் நின்று அவசரப்படாமல் ஆடினான். அங்கே இங்கே தொட்டு தொட்டு சந்துகளை தேடி திறமையாக கண்டுபிடித்து ஆடினான். அவனுக்கு ஹாம்சன் என்பவன் தக்க பலமாக இருந்தான். இருந்தும் ஆஸ் கிங் கிரேட் மெல்ல ஏறி ஆஸ்கிங் ரேட் மெல்ல ஏறிக்கொண்டே சென்றது. மூன்றாவது விக்கெட்டுக்கு எழுபத்தெட்டு ரன்கள் சேர்த்த பின் ஹாம்சன் ஒரு நல்ல கேட்சுக்கு அவுட் ஆனான். அதன் பின் அடிக்கடி விக்கெட் விழுவதும் கிரையூஃப் ஒரு பக்கத்தில் இருக்கும் வரை ஜெர்மனியின் வெற்றி வாய்ப்பு உயிருடன் இருந்தது. கடைசி ஓவரில் பதினாறு ரன்கள் எடுக்க வேண்டிய நிலையில் ஒன்பது விக்கெட்டுகள் விழுந்த நிலையில் கிரையூஃப் தான் அந்த கடைசி ஓவரை எதிர்கொண்டான். மைதானத்தில் யாருமே இல்லை போன்ற ஒரு மயான அமைதி இருந்தது. வெஸ்ட் இண்டீஸ் அணியின் கேப்டன் ரொம்ப நிதானமாக அணியரை அமைக்க அவர்களின் முதன்மை வேக பந்தாளர் கடைசி ஓவர் போட்டான். முதல் பந்தில் யார்க் பண்ண முயன்றது தப்பு. அது ஃபுல் டாஸாக மாறி கிரையூஃப் தொண்ணூற்றி நான்கில் இருந்தவன் சிக்ஸர் அடித்து விட்டான். காட்டு அடி, கூரைக்கு மேலே விழுந்த பந்து அத்தனை பெரிய சிக்ஸர். அடுத்த பந்து பம்பர் போட அதை நான் நோ பால் என்று அறிவிப்பதில் தயக்கமே இல்லை. ஒரு தென்னை மர அளவுக்கு பம்பர். அடுத்த பந்து சரியாக விழாமல் மற்றொரு சிக்ஸர். மூன்று ரன் பாக்கி, நான்கு பந்துகள் பாக்கி. மேட்ச் ஜெர்மன் பக்கம் சாய்ந்து விட்டது. கேப்டன் ரொம்ப நேரம் பாலுடன் பேசி அடுத்த பந்தை கிரைஃபுக்கு சிக்ஸர் அடிக்க சுழற்றியதில் பேடில் பட்டது. பதினோரு பேரும் ஹவுஸ் டாட் என்று அலற ஒரு கணம் பேதலித்து போய் விரலை உயர்த்தி விடலாமா என்று ஐம்பதனாயிரம் டாலர் சைத்தான் கூப்பிட்டது. ஆனால் அது அவுட் இல்லை, மனசாட்சியே இடம் கொடுக்கவில்லை.
நான் தலையாட்டினேன். துல்லியமாக இடுப்பு உயரத்தில் பந்து லெக் ஸ்டம்புக்கு வெளியே போனது. ஃப்ரண்ட் ஃபுட்டில் வேலு இருந்தான். டக்ளஸ் ஜான் என்னை பார்த்து நல்ல தீர்ப்பு என்று சொல்வது போல புருவத்தை உயர்த்தினான். அடுத்த பந்தை தொட்டுவிட்டு வேகமாக ஒருவன் ஓடின வேகமாக ஓடினான் கிரையூஃப். அதோடு நிற்காமல் அவசரமாக இரண்டாவது ரன் தற்கொலைத்தனமாக ஓட ஃபில் ஃபீல்டர் கைத்தாங்கலாக பந்தை கொண்டு வந்து செல்லமாக ஸ்டெம்பை தொடும் அளவுக்கு நேரம் இருந்தது. கிரையூஃப் பாதி பிச்சிலேயே ரன் அவுட் ஆகிவிட்டான். ஒரு கணத்தில் மீண்டும் மேட்ச் வென்று மேற்கிந்திய கதி வென்று மேற்கிந்திய அணி வென்றுவிட்டது. அவன் அந்த ரெண்டாவது ரன் எடுத்திருக்கவே வேண்டாம். ஜெர்மனி தோற்றுவிட்டது. கிரையூஃப் போகும்போது கண்ணில் கண்ணீருடன் மட்டையை பூமியை நோக்கி ஓங்கி அறைந்து விட்டு சென்றான். அன்று இரவு ஷாம்பெயின் வெள்ளத்தில் லவுஞ்சில் பெரிய பார்ட்டி நடந்து கொண்டிருந்தது. Douglas John, Swami, that was a great match. By the way, அந்த எல்பிடபிள்யூ நிச்சயம் அவுட் இல்லை. அந்த நெருக்கடி வேளையில் தாங்கள் நடுநிலைமையில் தவறாமல் இருந்தது பெரிய விஷயம்தான். ஹலோ சுவாமி என்று குரல் கேட்டு திரும்பினேன். ஜோ சந்தோஷமாக ஷாம்பெயின் கோப்பையுடன் என் தோளில் கை வைத்தான். That was close, my ரயில் தப்பித்தேன். கிரையூஃப் முட்டாள்தனமாக அந்த இரண்டாம் ரன் எடுத்தான். நிதானமாக இன்னும் மூன்று பந்து இருந்தது. ரெண்டு ரன் தான் பாக்கி இருந்தது. மற்ற பேட்ஸ்மேனும் நன்றாக ஆடிக்கொண்டிருந்தான். கிரையூஃப் கடைசியில படபடப்பாகிவிட்டான். ஜோ புன்னகைத்தான். எப்படியோ என்னால் உனக்கு ஐம்பதனாயிரம் டாலர் மிச்சம் என்றேன். இல்லை, ஐம்பதனாயிரம் நஷ்டம். எப்படி? நீங்க சம்மதிக்காததால் நான் கிரையூஃபை அணுக வேண்டியிருந்தது. நூறாயிரம் டாலருக்கு தான் அவன் சம்மதித்தான். கருப்பு குதிரை என்ன ஒரு சூப்பர் கதை. ஒரு every second was a thriller. சும்மா எப்படியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அதை நம்ம சேர் முக்கில் உட்காந்து அதை படித்து ரசிக்க முடியாது பண்ணிட்டார். ரொம்ப பிடிச்ச கதை. அந்த புதுசில் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணப்பட்ட கதையும் கூட. வழக்கம் போல் நீங்கள் இதை நிச்சயமாக அதை நன்றாக கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.